செய்திகள் வாசிப்பது நிஷா. மதுரையில் புதிய கல்வி புரட்சி Mission Officers 125 StudentsFree TNPSC Coaching வகுப்புகள் சிறப்பாக தொடக்கம். மதுரை மாணவர்களுக்கு அரசு அதிகாரிகள் ஆகும் வாய்ப்பை மேலும் அருகில் கொண்டு செல்லும் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக விநாயக் இன்ஸ்டிடியூட் மற்றும் ஸ்டார் குரு சேரிட்டபிள் ஃபவுண்டேஷன் ஆகியவை சுராஷ்டிரா காலேஜுடன் இணைந்த Mission Officers 125 StudentsFree TNPSC Coaching Program classes இன்று சிறப்பாக தொடங்கியது. இந்த திட்டத்தின் சிறப்பு அம்சமாக இந்திய காவல்துறையின் சிறந்த தலைவர்களில் ஒருவரும் மாணவர் முன்னேற்றத்திற்கு பெரும் ஊக்கமளிப்பவருமான ஸ்ரீ KRM Kishore Kumar IPS retired அவர்கள் மாணவர்களுக்கு சக்தி வாய்ந்த மோட்டிவேஷனல் அண்ட் ஓரியன்டேஷன் செஷன் வழங்கினார். மேலும் நிகழ்வில் doctor T Gurusamy, founder, Star Guru Charitable Foundation கூறியதாவது: கல்வி என்பது வாழ்க்கையை மாற்றும் சக்தி. 125 மாணவர்களின் எதிர்காலத்தை உயர்த்தும் இந்த முயற்சி சமூக பொறுப்பின் ஒரு சின்னம் என கூறினார். மேலும் doctor Murali Manirangaraj, founder, Vinayak Institute ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அவர்களுக்கும்.